Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 5 விடுகதைகள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடுகதைகள். ஆழ குழி தோண்டி அதிலே ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் 90 முட்டை. அது என்ன? தென்னை. சங்கீதம் பாடுபவனுக்கு சாப்பாடு ரத்தம். அது என்ன? கொசு. அடித்தாலும் உதைத்தாலும் அவன் அழவே மாட்டான். அவன் யார்? பந்து. ஓடையில கருப்பு மீன் துள்ளி விளையாடுது. அது என்ன? கண். பூ பூப்பது கண்ணுக்கு தெரியும், காய் காய்ப்பது கண்ணுக்கு தெரியாது. அது என்ன? வேர்க்கடலை. Thank you for வாட்சிங்.